ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் என்ன செய்யும், நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், நான் இன்றைக்கி ஒரு விதையை காமிக்கிறேன். அது ஒரு மரத்தோட விதை தான். அந்த விதை என்னன்னு பார்த்து சொல்லுங்கள் நீங்கள். அதுபோக அந்த விதையை வந்து நான் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு செடிக்கு வந்து உரமாக கொடுத்துருக்கேன். அது எந்த செடின்னு சொல்லி நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா சரி, முதல்ல சொல்கிற ஒரு பத்து பேருக்கு என்ன செய்ய போகிறேன், என்கிட்ட இருக்கிற அந்தி மந்தார விதை இருக்குல்ல, அதில் மூணு கலர் வச்சுருக்கேன். அந்த விதையும் தாரேன். அதுபோக என்கிட்ட இருக்க விதை எல்லாத்தையும் என்ன செய்ய போகிறேன், ஒரு பத்து பேருக்கு கொரியரில் போட்டு விட போகிறேன். அதனால் இப்போ இந்த விதையை காமிக்கிறேன், என்ன விதைன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள். அது மாதிரி எந்த செடிக்கு நான் அதை யூஸ் பண்ணேங்கிறதையும் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்க கரெக்டான விதை செடியாக இருந்துச்சுனாக்கும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க, உங்களுடைய அட்ரஸ்ன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து விதையை அனுப்பி விட்றேன். இதை Jothi Farming-லேருந்து அனுப்பி விட்றேன். அந்த விதையை இப்போ காமிக்கிறேன், வாங்க பார்ப்போம். இந்த பாருங்கள் வியூவர்ஸ், இதுதான் அந்த மரத்தோட விதை. உள்ளே இருந்தால் இப்படி ஒரு கொட்டை இருக்கும். இந்த விதை தான் பார்த்துக்கோங்க. இந்த விதையை வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு செடிக்கு வந்து உரமாக கொடுத்து காய்கறி நிறையா அறுவடை பண்ணியிருக்கேன். இப்போ நான் சே யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்போ ரெண்டு வருஷம் பிப்ரவரி வந்தால் முடியும். போன செப்டம்பர் அக்டோபர் அக்டோபரில் தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் போன வருஷத்தில். நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த விதையை வந்து எந்த செடிக்கு உரமாக கொடுத்தேன்னு. அது நீங்கள் பார்த்துட்டு எந்த செடின்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு என்கிட்ட இருக்க விதைகள் அந்தி மந்தார விதை, சொரக்காய் விதை, அப்புறம் பீக்கங்காய் விதை, அது போக கொஞ்சம் தக்காளி விதை இருக்குது, நாடு தக்காளி ரகம் அது, அது போக மொச்சை மொச்சையாக அவரை அவரை விதை இருக்குது. என்கிட்ட இருக்கிற விதை எல்லாத்தையும் என்ன செய்யறேன், ரெண்டு ரெண்டு எல்லாருக்கும் தாரேன். முதல்ல சொல்கிற பத்து பேருக்கு நீங்கள் தெரிஞ்சால் பார்த்தீங்கன்னா அது என்ன செடின்னு சொல்லி கரெக்டாக சொல்லுங்கள். அதுபோக வேஸ்ட் இந்த உரம் நம்ம கொடுத்தோம்ல, இந்த செடிக்கு பூச்சிகளுக்கெல்லாம் உரம் கொடுத்ததில்ல, இந்த தோல் போட்டு போ கொடுத்தோம்ல, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த செடியில் ஒரு பூச்சி கூட கிடையாது. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது. செம்பருத்தி செடினாலும் சரி, கத்திரி செடினாலும் சரி, சுண்டக்காய் செடினாலும் சரி, எல்லா செடியுமே நல்லா என்ன செய்யுது, சிறப்பாகவே இருக்குது. அதனால் அப்பப்போ என்ன செய்யுங்க, இயற்கை உரமாக கொடுங்க. இயற்கை உரம் கொடுத்தீங்கன்னா சரி, செடி நல்லா சிறப்பாகவே இருக்கும்.
எவ்வளோ சூப்பராக நிறைய மொட்டு பாருங்க, கொத்து கொத்தாக வச்சுருக்கு. இப்போல்லாம் பன்னெண்டு பூ பதிமூணு பூ வருது. எனது ஒவ்வொரு பேட்சாக தான் பூக்குறாங்க. இதே நம்ம மாடியில் எடுத்து விட்டுருந்தோம்னா சரி நல்லா சிறப்பாக வரும், நிறைய பூ பறிக்கலாம். ஏன்னா அந்த வீட்டில் இருக்க மாதிரி என்ன செஞ்சேன், மாடியில் எடுத்து விட்டுருந்தேன். இந்த வீட்டில் வந்து மாடியில் எடுத்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு ஒரு சொந்தமாக இடம் கிடைக்கிறதுக்கும் நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க செடியெல்லாம் வளர்க்குறதுக்கு. நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். என்னத்தையும் நம்ம ஒரு ரெண்டு சென்ட் வாங்கினாலும் செடி வைக்கிறதுக்கு எனக்கு எல்லா ரகமான செடியும் வைக்கணும்னு ஆசை. இந்த பாருங்க, இப்போ செவ்வந்தி ரகம் தான் நிறையா வச்சுருக்கேன். செவ்வந்தி பூனா அவ்வளோ பிடிக்கும். எல்லாத்துலையும் மேலே சூப்பராக நல்லா மொட்டு வந்திருக்கு பாருங்க. எல்லாமே இயற்கை உரம் தான் கொடுக்குறேன். மண்புழு உரம், மாட்டுச்சாண உரம், அது போக மீன் அமிலம், பஞ்சகவ்யா, அப்புறமா நம்ம என்னது வாழைப்பழ கரைசல், மீன் கழிவு போடுறோம், அது மாதிரி கொளிஞ்சி உரம், இப்படி உரமாக தான் நான் கொடுக்குறேன். கொடுக்கறனால செடி நல்லா என்ன செய்யுது, சிறப்பாகவே இருக்குது. இங்கே பாருங்க, இதை கட் பண்ணி விட்டாலும் இந்த பூவும் இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. அதை மாதிரி நித்திய மல்லியும் பத்து பூக்கு மேலே எடுத்திருக்கேன். அதுபோக விவர்ஸ் நிறைய செடிகள் வந்து நான் வந்து எதுவுமே விலை கொடுத்து மேக்ஸிமம் வாங்க மாட்டேன். ஏன் கேட்டிங்கன்னா சரி, எல்லாத்தையும் இந்த பக்கத்தில் கிராமங்கள்லேருந்து காய்கறி விற்க வருவாங்களா, அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு அவங்ககிட்ட விதை கேட்பேன். அவங்க கொடுத்துருவாங்க. தோட்டத்துலேருந்து காய்கறி விற்க வருவாங்க, அவங்ககிட்ட பேரம் பேசாமல் காய்கறி வாங்கிக்கிறது. வாங்கிட்டு அவங்ககிட்ட விதை கேட்டோன்னு சரி, அவங்க தாராளமாக கொடுக்குறாங்க. இன்னும் விவசாயிகள் வந்து மக்களோட இதில் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்கள நம்மளை மாதிரி அவங்களும் விவசாயம் பண்ணட்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் கொடுக்குறாங்க. நீங்களும் அப்படி காய்கறி விற்க வர்றவங்ககிட்ட கேளுங்க, அவங்க என்ன விதை தோட்டத்தில் போட்டிருக்காங்களோ அந்த விதையை கொண்டாந்து கொடுக்குறாங்க. எனக்கு தான் கத்திரி விதை அப்படி தான் கொடுத்தாங்க, வெண்டைக்காய் விதை கொடுத்தாங்க, அதே மாதிரி சுரக்காய் விதையும் கொடுத்தாங்க, அப்புறமா காராமணி அந்த விதையும் கொடுத்தாங்க. நான் வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வந்தி கன்றும் ரோஸ் கன்று தான் விலை கொடுத்தே வாங்கினது. மற்ற எல்லாமே அங்கங்கே விதை வாங்கி போட்டது தான். நான் நானாக எதுவுமே சரி மேக்ஸிமம் காசு கொடுத்தே வாங்கலை. எல்லாமே அப்படி விதை வாங்கி போட்டு வளர்க்குறதா வளர்க்குறேன். அப்போதான் நம்ம வந்து என்ன செய்யும், நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே தோட்டம் அமைச்சு வளர்க்க முடியும். முதல்ல இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பாவில் தான் ஆரம்பிச்சேன். பாருங்க, இப்போ டப்பாவில் ஆரம்பிச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாகவும் அப்புறமா நம்ம பசுமை தோட்டக்கலையில் இந்த க்ரோ பேக் வாங்கினேன், கோகோ பீட்டு வாங்கினேன், அப்புறம் இந்த பழைய கலந்த டப்பாக்கெல்லாம் வாங்கி இப்படி தான் சின்ன சின்னதாக தான் ஆரம்பித்தேன் தோட்டத்தை. இப்போ பரவாயில்ல, நமக்கு தேவையான ஈல்டு கொஞ்சம் கொஞ்சம் என்ன செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம பெருசாக வச்சோம்னா நம்ம தர நம்ம தன் தரையில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய அறுவடை பண்ணலாம், சிறப்பாக செடி வளர்க்கலாம். நல்லா கூடுமான வரைக்கும் சின்ன சின்ன செடியாவது வீட்டில் வளங்க. வளர்த்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அப்படியே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.